கோவையில் சக்தி பொறியியல் கல்லூரி சார்பாக சித்திரை மூன்றாம் ஆண்டு கோவை சித்திரை மாரத்தான் இரண்டாயிரம் மாணவ மாணவியர்கள் பங்கேற்பு கோவை மாவட்டம் நீலாம்பூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு கோவை சித்திரை மாரத்தான் நிகழ்ச்சியானது கல்லூரியின் தலைவர் டாக்டர் எஸ் தங்கவேலு தலைமையில் நடைபெற்றது பல பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியினை சக்தி தொழில்நுட்ப கல்லூரியின் துணைத் தலைவர் சீலன் தங்கவேல் மற்றும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சக்திவேல் மற்றும் முனைவர் ரவிக்குமார் பேராசிரியர் பிரகாஷ் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் ஆகியோர் கொடி அசைத்து துவக்கி வைத்தனர் கோவை தடகள சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் உடன் இருந்தனர் இந்த மாரத்தான் போட்டியானது பத்து கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நான்கு கிலோமீட்டர் மற்றும் குழந்தைகளுக்கான ஒரு கிலோமீட்டர் என பனிரண்டு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது மேலும் தமிழ் பாரம்பரிய கலைகளான கரகாட்டம் காவடியாட்டம் நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன இதுகுறித்து மருத்துவர் சுமன் தெரிவிக்கையில் சித்திரை திருவிழா என்பது சிவனும் பார்வதியும் சேர்வது போல சக்தி கல்லூரியும் அத்லெட்டிக் கிளப் மற்றும் பிஜிஎம் மருத்துவமனை இணைந்து கோவையில் சித்திரை மாரத்தான் நிகழ்ச்சி நடத்தியுள்ளது சக்தி பொறியியல் கல்லூரியுடன் இணைந்து செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார் கல்லூரி நிர்வாகம் சார்பில் கூறுகையில் கல்லூரியின் தலைவர் தங்கவேல் மற்றும் துணைத்தலைவர் சீலன் தங்கவேல் ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் மூன்றாவது ஆண்டாக சித்திரை மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது எங்களது கல்லூரியில் கல்விக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் அளிக்கின்றோமோ அதே அளவிற்கு விளையாட்டுத்துறைக்கும் முக்கியத்துவம் அளிக்கின்றோம் எங்களது கல்லூரியில் தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டவர்களுக்கும் வெற்றி பெற்றவர்களுக்கும் கல்வி கட்டணங்கள் உள்பட அனைத்தும் இலவசமாக வழங்கி வருகின்றோம் இந்த சேவையை கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக கல்லூரி தலைவர் தங்கவேல் வழங்கி வருகின்றார் மேலும் அண்ணா பல்கலைக்கழக விளையாட்டுத் துறையில் தமிழ்நாடு அளவில் இரண்டாவது இடத்தில் எங்களது சக்தி கல்லூரி திகழ்கின்றது என்றார் மேலும் கோவை அத்லெட்டிக் கிளப் மற்றும் பிஜிஎம் மருத்துவமனை எங்களுடன் இணைந்து செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது அவர்களுக்கு கல்லூரி நிர்வாகம் சார்பில் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக பிஜிஎம் மருத்துவமனை டாக்டர் சுமன் மற்றும் பள்ளியின் முதல்வர் சக்திவேல் பேராசிரியர்கள் தடகள நிர்வாகிகள் சரவணகாந்தி ஆகியோர் கலந்து கொண்டு பதக்கங்கள் மற்றும் சான்றுகளை வழங்கினார்கள் முதல் பரிசு ஒரு லட்சம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது நிகழ்ச்சியில் குழந்தைகள் பெரியவர்கள் ஆண்கள் பெண்கள் மாணவ மாணவியர்கள் உட்பட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியின் முடிவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கல்லூரியின் நிர்வாகம் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது அனைவருக்கும் வணக்கம் நான் டாக்டர் சர்ஜன் ஸ்போர்ட்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் மெடிக்கல் டைரக்டர் அண்ட் கோ இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் மதுரையில் நட நடக்கிற சித்திரை திருவிழா போல் இன்று கோயம்புத்தூரில் ஒரு பெரிய திருவிழா நடந்தது நம்ம ஃபேமஸ் சக்தி காலேஜில் நடந்துச்சு சித்திரை மேரத்தான் அங்கே மதுரையில் சிவனும் சக்தியும் செய்வ சே சேருவதைப் போல் இங்கே கோயம்புத்தூரில் சக்தி காலேஜும் சிவன வடிவத்தில் சிடிஏ அதாவது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அத்லெட்டிக் அசோசியேஷன் கேஏசி கோவை அத்லெட்டிக் கிளப் மற்றும் பிஜிஎம் ஹாஸ்பிட்டல் இணைந்து அவங்களுக்கு உறுதி உறுதி கொடுத்து ஒரு பெரிய மேரத்தான் நடத்தணும் ரெண்டாயிரக்கும் மே ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சு வி கங்கிராச்சுலேட் சக்தி காலேஜ் ஃபார் த தேர்ட் கன்சிக்யூட்டிவ் இயர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மேரத்தான் நடத்தி நம்ம கோயம்புத்தூர் சிட்டிசன்ஸோட ஃபிட்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு மனசார வாழ்த்தலும் கிரேட் ஜாப் அடுத்த சில வருஷம் வருடங்களும் வருடம் வருடம் அவங்க நடத்தணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் அண்ட் வி வில் ஆல்வேஸ் பீஇன் சப்போர்ட் ஆஃப் தெம் தேங்க்யூ இது ஸ்ரீசக்தியோட மூணாவது ஆண்டு சித்திரை திருவிழாங்க ஃபஸ்ட் இயர் எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் இருந்தாங்க ரெண்டாவது வருஷம் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் போ இந்த மூணாவது வருஷம் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க ஸோ இதோட மெயின் பர்பஸ் என்ன பீப்புள் ஹாவ் டு பி ஃபிட் அந்த ஒரு கான்செப்ட் தான் எல்லாத்துக்குமே நம்ம இது பண்ண சொல்கிறோம் இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சவுண்ட் மைண்ட் சவுண்ட் மைண்ட் மைண்ட்ஸ் ஸ்ட்ராங் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க இன்னைக்குமே வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸு நம்மளோட ஹெல்தி ஃபுட் ஹேபிட்ஸ் இதெல்லாம் பண்ணோம்னா மட்டும் தான் வந்து லைஃப்பில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம நம்ம சுற்றி நம்மள இருக்கிற எல்லா ஐடியாஸும் திங்கிங்ஸ் எல்லாமே ஒரு க்ரியேட்டிவாக இருக்குன்னு ஸோ அதோட கான்செப்டில் ஸ்ரீசக்தியில் வந்து இந்த வருஷம் வந்து பப்ளிக் பீப்புளுக்கு எல்லாத்துக்குமே வந்து வி ஆர் ஓப்பனிங் அவுட் திஸ் ஃபோரம் அண்ட் எவ்வரி இர் விர் ஹோஸ்டிங் திஸ் ஐ தேங்க் த பப்ளிக் பீப்புள் த ஸ்போர்ட்ஸ் டீம் அஸ் வெல்லஸ் அவர் ஸ்பான்சர்ஸ் அஸ் வெல்லஸ் அவர் த மேனேஜ் த பின்சிப்பல் த டீன் ஹூ ஹஸ் மேட் திஸ் இவெண்ட் அ கிரேட் சக்ஸஸ் ஐ தேங்க் த மீடியா டீம் டு மேக் திஸ் இவெண்ட் மோர் சக்ஸஸ்ஃபுல் தேங்க் யூ ஆல் ஐ ஆல்சோ தேங்க் அவர் ஸ்பான்சர்ஸ் விஜிஎம் ஹாஸ்பிட்டல் ஃபார் சப்போர்ட்டிங் அஸ் வித் டாக்டர்ஸ் த்ரீ ஃபிசியோ டாக்டர்ஸ் அஸ் வெல் அஸ் ஆம்புலன்சஸ் ஃபார் திஸ் என்டையர் இவென்ட் அஸ் வெல் எஸ் தி அத்லெட்டிக் அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடு ஹூ ஹாஸ் சப்போர்டட் ஸ்ரீனாசன் சார் அஸ் அண்ட் திஸ் டீம் ஹூஸ் சப்போர்ட்டட் டு மேக் திஸ் இவெண்ட் அ கிராண்ட் சக்ஸஸ்ஃபுல் இவெண்ட் தேங்க் யூ ஆல் தேங்க் யூ கல்லூரியில் இன்ஸ்டியூஷன் சார்பாக இந்த மூன்றாவது முறையாக சித்திரை மாரத்தான் கோவை சித்திரை மாரத்தான் இது வந்து ஒரு ரிஜிஸ்டர் மாரத்தான் இந்த நேமில் வேறு யாருமே நடத்த முடியாது இந்த கோயம்புத்தூரில் சித்திரை மாரத்தான் தமிழ்நாடு தடகள சங்கம் கோயம்புத்தான் அங்கீகாரம் இருக்குது இதுக்கு மூலம் முக்கியமான காரணம் நம்மளுடைய சேர்மன் தங்கவேல் சார் அவர்கள் ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஒரு ஃபோன் காலில் தான் இது பேசி இந்த ஈவெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணார் அதுலேருந்து தொடர்ந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா டே பை டே ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு லாஸ்ட் இயர் ஆயிரத்தி ஐநூறு இந்த வருஷம் ரெண்டாயிரம் வரைக்கும் ரீச் ஆயிருக்கு பேரண்ட்ஸ் கூட்டம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு ரொம்ப வந்திருக்கு இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சுமன் சார் சொல்கிற மாதிரி இன்றைக்கி சித்திரை விழா வந்து ஒரு சித்திரை மதுரையில் நடக்கிற மாதிரி இங்கேயும் ஒரு சித்திரை கொண்டாட்டமாக பண்ணியிருக்காங்க அங்கே இதுக்கு முக்கிய முழு காரணம் என்னென்னா இந்த கல்லூரியில் அனைத்து பேராசிரியர்களுமே ரொம்ப ஒத்துழைப்பு அவங்களோட வீட்டு ஃபங்க்ஷனாக இது பண்ணியிருக்காங்க அதனால் இது சக்ஸஸ்ஸு என்றைக்கும் இது வந்து கண்டினியூவாக தொடர்ந்து

அதுக்கு முழு முக்கியமான காரணம் சேர்மன் சார் அவருடைய சகோதரர்கள் அவருடைய சன்கள் வந்து இதுக்கு எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் நல்லா இது பண்ணியிருக்காங்க நீங்கள் கூட பார்க்கலாம் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ட்ராக் வந்து இங்கே லாஸ்ட் இயர் நம்ம உருவாக்கணும் பெஸ்ட்டு ட்ராக் மட் ட்ராக்ல பெஸ்ட்டு ட்ராக் இதுதான் எந்த இன்ஜுரியும் வராது மற்றபடி கிரிக்கெட் எல்லாமே இங்கே நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களுக்கு வந்து விளையாட்டுன்னு சார்பாக மேலும் மேலும் இவங்க வந்து வளர்ச்சி பெறணும்னு தெர்த்துக்கொள்ளுங்கள் நன்றி வணக்கம் ஓடலாம் ஆடலாம் ருசிக்கலாம் அப்படிங்கிறத எங்களோட தாரக மந்திரம் இந்த சித்திரை மராத்தானுக்கு எங்கள் சேர்மன் தங்கவேலு சார் வந்து இது மூணாவது வருஷமாக எங்களுக்காக இந்த ஸ்பான்சர் பண்ணி இந்த மூணாவது ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப நல்லா பண்ணிட்டுருக்கு இந்த வருஷம் மோர் தேன் டூ தௌசண்ட் என்ட்ரிக்கு மேலே வந்திருக்கு எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க நல்லா இந்த மராத்தானை நல்லா பண்ணி கொடுத்தாங்க அதே மாதிரி சுமன் சார் வந்து எங்களுக்கு மராத்தானுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணார் கோவை அத்லட்டிக் அசோசியேஷன்லேருந்து நிறையா சப்போர்ட் பண்ணாங்க எங்கள் கல்லூரிக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அதே மாதிரி இந்த மராத்தானில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்கு நன்றி இந்த ஃபிட்னஸ்ங்கிற ஒரு நல்ல வார்த்தைக்காக தான் இந்த இதே கண்டக்ட் பண்ணுறோம் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் இன்ஜினியருக்கு வந்து நல்ல ஃபிட்னஸ் வேணும் ஃபிட்னஸ் நல்லா இருக்கும்போது தான் அவங்க வந்து ஒரு குளோபல் லீடராக லீடராக வர முடியும் எங்களுடைய தாரக மந்திரம் காலேஜோட தாரக மந்திரமே பார்த்தீங்கன்னா எம்பவரிங் யூத் எம்பவரிங் நேஷன் அதுக்காகத்தான் எங்கள் சேர்மன் தங்கவேலு சார் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை வருஷ வருஷம் ஆர்கனைஸ் பண்ணுறங்கிறதுக்காக பண்ணிட்டுருக்குறோம் ரொம்ப நன்றி தேங்க்யூ மராத்தான் திருவிழாவில் இன்னொன்றும் சொல்லிக்க விரும்புகிறோங்க நாங்கள் பார்த்தீங்கன்னா ஜோன் நைன் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கிற ஜோன் நைனில் நாங்கள் ஓவரால் சாம்பியன் ஸோ எங்களில் வந்து பன்னெண்டு கோச்சுக்கு மேலே இருக்காங்க எல்லா ஈவெண்ட்டுக்குமே கோச் இருக்காங்க வாலிபால் ஆகட்டும் ஹேண்ட் பால் ஆகட்டும் கொக்கோ ஆகட்டும் கபடி ஆகட்டும் ஹாக்கி ஆகட்டும் எல்லா கேமுக்குமே எங்கிட்ட கோச் இருக்காங்க அதே மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நேஷனல் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு எங்கள் சேர்மன் சார் வந்து ஃப்ரீ அட்மிஷன் அந்த அவங்களுக்கு வந்து நாலு வருஷமே ஃபீஸ் கிடையாது நேஷனல் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணிருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு அதே மாதிரி ஸ்டேட் லெவலில் வின் பண்ணிருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து அந்த ஃபீஸ் ஃப்ரீ அந்த மாதிரி ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறோம் இந்த மாதிரி வருஷம் பார்த்திங்கன்னா ஒன் க்ளோருக்கு மேலே ஸ்பான்சர் கொடுக்குறாங்க சார் ஸோ இதில் பார்த்திங்கன்னா நிறையா ஸ்டூடண்ட் அதில் பெனிஃபிட் அடைகிறாங்க அதே மாதிரி கட் ஆஃப் மார்க்கில் பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் எபோவ் கட் ஆஃப் மார்க் இருக்கிறப்ப ஃபுல் ஃப்ரீ ஹாஸ்டல் காலேஜ் எல்லாமே ஃப்ரீ அதே மாதிரி ஒன் நைன்ட்டி அபோவ் கட்டாக இருக்கிறப்பறம் காலேஜ் ஃபீஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்து அதுலேயும் நிறையா ஸ்டூடண்ட் படிக்கிறனால தான் நாங்கள் நல்ல ஆட்டோ டெஸ்கில் பார்த்தீங்கன்னா மோர் தேன் ஃபார்ட்டி ஃபைவ் லாக்ஸ் பர் ஆனம் சேலரியில் நைன்டீன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே ப்ளேஸ் ஆயிருக்காங்க அதே மாதிரி தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் எவோ சேலரியில் செவன்டீன் ஸ்டூடண்ட்ஸ் ஈவன் மெக்கானிக்கல் சிவில் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ப்ளேஸ் ஆகிருக்காங்க இதுக்கு என்ன காரணம்னா நல்ல என்கரேஜ்மெண்ட்டு தான் ஸ்போர்ட்ஸுக்கு நல்ல என்கரேஜ்மெண்ட் நல்லா கட் ஆஃப் மார்க் இருக்கிறவங்க வர்றதுக்கு நல்ல என்கரேஜ்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் ஆக்ஸ்வல்லஸ் நல்ல படிப்பு இதுதான் எங்கள் கல்லூரியோட தாரக மந்திரம் தேங்க்யூ ஸ்போர்ட்ஸ் கோட்டா கண்டிப்பாக வருஷம் வருஷம் கொடுக்குறேங்க ஃபைவ் பர்சென்ட் மேலே ஸ்போர்ட்ஸ் கோட்டை கொடுக்குறோம் அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு தான் நான் சொன்னேன் இல்லைங்களா நேஷனல் லெவலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ் வாங்கியிருந்தாலும் சரி பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாலும் சரி ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறோம் அது மாதிரி ஸ்டேட் லெவல் பண்ணுறக்குள்ள கொடுக்குறோம் இது எவ்ரி ஆல்மோஸ்ட் ஃபாஸ்ட்டு டென் இயர்ஸ்க்கு மேலே இதை ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம் இந்த மெராத்தான் சொல்கிறீங்களா என்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக அண்ணா யூனிவர்சிட்டியோட மேட்ச்சுங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறதுல ஜோனை கோயம்புத்தூர் வந்து ஜோன் நைனாக பிரிச்சுக்கிறாங்க அந்த ஜோன் நைனில் ஓவரால் நாங்கள் இருக்கிறோம் அது இல்லாமல் ஓவரால் அண்ணா யூனிவர்சிட்டியில் எடுத்துட்டீங்கன்னா செகண்ட் பிளேஸில் இருக்கிறோம் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக அண்ணா யூனிவர்சில் செகண்ட் ப்ளேஸில் இருக்கிறோம் இது இல்லாமல் யூனிவர்சிட்டி டீம்னு ஒன்று இருக்குது அது வந்து வெளி யூனிவர்சிட்டியில் போய் ப்ளே பண்ணுவாங்க அதில் எங்கள் காலேஜ்லேருந்து பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே யூனிவர்சிட்டியில் இருக்காங்க பேரியஸ் கிரேம்ஸில் வந்து யூனிவர்சிட்டி டீமில் இருக்காங்க ஓவரால் செகண்ட் ப்ளேஸில் இருக்கிறோம் தமிழ்நாட்டில் இது மட்டும் இல்லாமல்ங்க நாம் கேமில் மட்டும் படிப்பில் மட்டும் இல்லைங்க அக்ரிடேஷனில் எடுத்துகிட்டிங்கனாலும் சரி என்பிஏவில் எடுத்துகிட்டிங்கன்னா எங்கிட்ட பதினாலு டிபார்ட்மெண்டில் இருக்குது அதில் வந்து பத்து டிபார்ட்மெண்ட் எலிஜிபிள் ஃபார் அக்ரிடேஷன் அதில் ஒம்பது டிக்கர் டிபார்ட்மெண்ட் என்பி அக்ரிடேஷனோடு இருக்குது எங்களே அக்ரிடேஷனில் ஏ கிரேடில் இருக்கிறோம் அதே மாதிரி அட்டானமஸ் நாங்கள் ஸோ எல்லாத்துலேயுமே அக்ரிடேஷன் ஆகட்டும் ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும் நல்லா படித்து ப்ளேஸ்மெண்ட் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே நம்பர் ஒன்னாக இருக்கிற காரணம் எங்கள் சேர்மன் சார் தான் ஏன்னா சார் வந்து அக்ரி யூனிவர்சிட்டி ஃப்ரோசரா ரிட்டையர்மெண்ட் ஆன பின்னாடி இந்த காலேஜ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு கல்லூரிக்கு என்னென்ன வேணுமோ அடிப்படையான அத்தனை விஷயத்துலையுமே பண்ணி ஒரு எக்ஸலன்ஸாக வந்திருக்குறோம் அதுக்கு ரொம்ப உங்களோட சப்போர்ட்டும் இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ